Hello everyone, இப்போ இந்த கணக்கு பாருங்க. ஒரு வேலையாள் நாள் ஒன்றுக்கு 100 வீதம் சம்பளம் பெறுகிறார். அவர் வேலைக்கு வராமல் உள்ள நாள் ஒன்றிற்கு 50 வீதம் பிடித்தம் செய்யப்படுகிறது. அவர் 30 நாட்கள் கொண்ட மாதத்தில் 2400 சம்பளம் பெற்றார் எனில் எத்தனை நாட்கள் அவர் வேலைக்கு வராமல் இருந்திருப்பார் அப்படின்னு கேட்குறாங்க. கண்டுபிடிக்கலாம். ஒரு நாள் சம்பளம் எவ்வளோ? 100. அப்போ ஒரு நாள் சம்பளம் 100 எழுதிங்க. அப்போ அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க? அவர் வேலைக்கு வராமல் உள்ள நாள் ஒன்றுக்கு 50 வீதம் பிடிச்ச, வராமல் இருந்தாங்கன்னா 50 ரூபா மைனஸ் பண்ணிடுறாங்க. ஓகே. அவர் 30 நாட்கள் கொண்ட மாதத்தில் 2400 சம்பளம் பெறுகிறார். சரிங்களா? அப்போ 30 நாட்கள் கொண்ட வேலை ஒரு நாளைக்கு 100 ரூபாய் அப்படின்னா 30 நாளைக்கு எவ்வளோ சம்பளம்? டோட்டலா 3000 ரூபாய். ஓகேங்களா? சரி, 3000 ரூபாய். ஆனா அவர் பெற்ற சம்பளம் எவ்வளோ? 2400. சரிங்களா? அவருடைய சம்பளம் எவ்வளோ? 2400. சரிங்களா? அப்ப எவ்வளவு கம்மியா வாங்கியிருக்காரு? 600 ரூபாய் கம்மியா வாங்கியிருக்காரு. சரிங்களா? இப்ப 600 ரூபாய் கம்மியா வாங்கிக்கிறாருன்னா ஒரு நாளைக்கு 50 ரூபாய் பிடிச்சும் செஞ்சுக்கிறாங்க. எத்தனை நாள் அவர் வராம இருந்திருப்பாரு? அப்போ 50 ரூபா தானே பிடிச்சு செஞ்சிருக்காங்க. அப்போ 600 ரூபாய 50ஆல வகுத்துருங்க. சரிங்களா? 600 50ஆல வகுத்தீங்கன்னா என்ன வரும்? ஒரு 0 ஒரு 0 கேன்சல் பண்ணிடலாம். 5 60 கேன்சல் பண்ணலாம். ஒரு 5 5 மீதி 1 வரும். 2 5 10 என்ன வரும்? 12 வரும். சரிங்களா? அப்போ அவரு 12 நாட்களுக்கு வேலைக்கு வராமல் இருந்திருப்பார். சரிங்களா? மொத்தம் 30 நாள்ல 12 நாள் அவரு வேலைக்கு வரல. சரிங்களா? 12 நாள் வேலைக்கு வரலன்னா 600 ரூபாய் கம்பெனி, ஒரு நாளைக்கு 50 ரூபா 600 ரூபாய் கம்பெனி பண்ணிடுவாங்க. அப்ப எத்தனை நாள் அவர் வேலைக்கு வந்திருக்காரு? அப்போ ஒரு டோட்டலா 18 நாள் வேலைக்கு போயிருக்காரு. சரிங்களா? இப்போ என்ன கான்செப்ட்னா இதுல பாத்தீங்கன்னா எல்லா மொத்தம் 30 நாளுக்கும் ஒவ்வொரு நாளைக்கு 100 ரூபாய் கொடுத்துட்றாங்க. மொத்தம் 3000 ரூபாய் கொடுக்கணும் அவருக்கு. ஆனா 2400 ரூபாய் தான் வாங்கியிருக்காரு. மீதி 600 ரூபாய் அவர் வாங்கல. சரிங்களா? அந்த 12 நாளைக்கு மட்டும் 50 50 ரூபா தான் கொடுத்துருக்காங்க. 50 ரூபா பிடிச்சிக்கிட்டாங்க. சரிங்களா? அப்போ அவர் 18 நாள் வேலைக்கு போயிருக்காரு. 18 நாளைக்கு 1800 ரூபாய். மீதி 12 நாளைக்கு 50 ரூபா பிடிச்சிட்டாங்க. 12 5 600 ரூபா மட்டும் கொடுத்துருக்காங்க. அப்போ 1800 ஒரு 600 போட்டீங்கன்னா 2400 ரூபாய் கொடுத்துங்களா? சரிங்களா? வராத நாளுக்கு சம்பளமே கொடுக்காம இல்ல, 50 ரூபா தான் கம்மி பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? மீதி 50 ரூபா கொடுத்துட்டாங்க. அதான் கான்செப்ட். சரிங்களா? அவர் 12 நாள் வேலைக்கு வரவில்லை. சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.